மாட்றாங்கன்னா எந்த தைரியம் பிஜேபிக்குன்னா இங்க இருக்கக்கூடிய சாதி கட்சிகள் அத்தனையுமே அவங்க கையில இருக்கு. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி இதுல வரணும். பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க, பிற்படுத்தப்பட்டவருடைய ஓட்டு தான் இந்தியா முழுக்க அதிகம். அப்ப இவங்களுக்கு இவங்க ஒரு தீங்கு இழைக்கும் பொழுது எப்படி பிஜேபிக்கு பயம் இருக்காதா அப்படின்னு ஒரு சாமானியர்கள் கேள்வி எழுப்பலாம். ஆனா இங்கதான் என்ன சிக்கல் அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நம்மளுடைய சமூக நீதி இடஒதுக்கீடு போகுன்ற பயமே கிடையாது. ஏன்னா மருத்துவத்துறை தானே, வருஷத்துக்கு ஒரு 3000 சீட்டு 2000 சீட்டு, நாம் என் புள்ள மருத்துவம் படிக்க போறதில்லை, அந்த நினைப்பில் தான் அனைத்து மாநிலங்களுமே இருக்கு. ஆனா இதுல சிக்கல் என்ன அப்படின்னா, அடுத்து கலை அறிவியல் கல்லூரிகள்ல கூட அவங்களுடைய நோக்கமே இடஒதுக்கீடை ஒழிப்பது. மருத்துவக் கல்லூரியில் மட்டும் இடஒதுக்கீடை ஒழிப்பதல்ல. இன்னும் சொல்ல போனா நமக்கு கண்முன்னே தெரியாம குரூப் ஏ போஸ்டிங் வரவேண்டிய மத்திய அரசினுடைய இடங்கள் எவ்வளவுனா 27% இதர பிற்படுத்த ஓபிசி மக்களுக்கு. இது வரைக்கும் எவ்வளவு ஃபில் ஆயிருக்குன்னா 16.85% தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம ஏதோ மருத்துவக் கல்லூரியில மட்டும் நம்மளுடைய உரிமை பதிப்போதுன்னு நினைக்கிறோம். ஆனா குரூப் ஏ போஸ்டிங்ல எப்படி? சரி, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வர வேண்டிய, அவங்களுக்கும் பழங்குடியினருக்கு வர வேண்டிய 22.5% கொடுத்துட்டாங்களான்னு பார்த்தா அவர்களுக்கு 15% தான் கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லா துறைகளிலுமே இடஒதுக்கீடுக்கு பாஜக எதிராக தான் இருக்கு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அது புரியல. ஏன் புரியலன்னா, புரிய விடாமல் ஜாதி கட்சிகள் அதை தடுத்திருக்கு. நம்ம இது இந்த காலகட்டத்துல பேசலன்னா
அது இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதி அமைப்புகளோ பட்டியல் சாதி அமைப்புகளோ பெரும்பாலும் இடஒதுக்கீடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல் சாதி பெருமிதத்தை மட்டும் அவங்களுக்கு சொல்லி வளர்க்குறாங்கிறீங்க.
இல்ல, அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு வந்து என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்றத நீங்க கொண்டு போய் ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா தெரியாது. இன்னும் வெளிப்படையாவே நான் சொல்றேனே, இங்க யார் வந்து நான் கவுண்டர், வன்னியர், தேவர், முத்தரையர்னு பெருமை பேசுறாங்களோ, இதர பிற்படுத்தப்பட்டவர்னாலே அவங்களுக்கு என்னன்னு தெரியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஜாதி கலவரம் வர்றப்ப அருவாள் எடுத்துட்டு சண்டை வர்றதுதான். இது எங்க வந்து நின்றுருக்குன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு நேத்து இந்த பிரச்சனை இல்ல. 1925 தந்தை பெரியார் காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்ததே இந்த சமூக நீதிக்காக தான். அன்றைக்கு தொடங்கிய பிரச்சனை 2020 குரல் தான் மாறி இருக்கு. அன்னைக்கு பெரியாருடைய குரல் அடுத்து திராவிட இயக்கங்களுடைய குரலா இருந்துச்சு, திராவிட கட்சிகள் குரலா இருந்துச்சு. இன்னைக்கு சட்டக்கல்லூரி மாணவரா என்னுடைய குரல் தான் மாறி இருக்கே தவிர எங்களுடைய எல்லாருடைய நோக்கமும் ஒன்னாதான் இருக்கு. ஆனாலும் ஏன் இங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட அந்த புரிதல் இல்லை அப்படின்னா, அவர்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஜாதி கட்சி தலைவர்கள் அவங்களை சிந்திக்க விட தயாரா இல்லை. ஏன் சிந்திக்க விட தயாரா இல்லை அப்படின்னா, ஒரு காலத்தில் சமூக நீதிக்காக தான் கட்சி ஆரம்பிச்சோம்னு சொன்னவங்க கூட இன்றைக்கு இதில் குரல் கொடுக்க தயாராக இல்லை.
மண்டல
மிக முக்கியமா நான் மீண்டும் மீண்டும் ஏன் ஜாதி கட்சிகள் ஜாதி கட்சிகள்னு சொல்றேன்னா, இன்றைக்கு அருவாளை தூக்கிட்டு சண்டை போட்டுட்டு கலவரம் செய்யற பையன் இவனுடைய தலைமுறை முடிஞ்சிரும். அடுத்து அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த தலைமுறை வரும் பாருங்க. அவங்க மீண்டும் அவங்க அப்பா வந்து எப்படி ஒரு தொழில் பார்த்தாரோ, விவசாயம் பார்த்தாரோ, எப்படி களை எடுத்துட்டு இருந்தாரோ, எப்படி வேற வேலை தினக்கூலியா இருந்தாரோ, அதே மாதிரி ஒரு சமூகம் மாறப்போகுது. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கே அவ்வளவு கொந்தளிப்பா இருக்குன்னா, சமூக நீதி காக்கப்பட்ட மண்ணுன்றனாலதான் இன்றைக்கு மதிவதனி உட்கார்ந்து நான் சட்டக்கல்லூரி மாணவர்னு பேச முடியுது. ஒருவேளை இந்த 10% இடஒதுக்கீடை நீங்க அமல்படுத்தின மாதிரி நாளைக்கு வந்து 69% இடஒதுக்கீடை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, எங்களை மாதிரி தலைமுறைகள் உருவாக வேண்டாமா?
அப்ப இந்த குரல்ன்றது அனைத்து மக்களுக்குமான குரலாக இருக்கணும். பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு வந்த பிரச்சனை எங்களுக்கு என்னன்னு தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்குமே முழுமையான பிரதிநிதித்துவம் இன்னும் கிடைக்கல. மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கக்கூடிய 22.5% இன்னும் மத்திய அரசுல கிடைக்கல. மாநில அரசுல இருக்கக்கூடிய உங்களுக்கான 18% இன்னும் முழுமையடையல. அப்ப இருக்கிற இடஒதுக்கீடையே நம்மளால தக்க வச்சுக்க முடியலன்னா இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் எவ்வளவு கொடுமையானதாக இருக்கும்ன்றது இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அச்சுறுத்தலை தருகிறது.
இப்ப மதிவதனியே சொன்னாரு.